வணக்கம்.
புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஓட்டுநர் மேலாண் இயக்குனர் கண்முன்னே பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிபவர் சத்யநாராயணன். ஓட்டுநரான இவருக்கு கடந்த இரண்டு மாதமாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இது குறித்து அவர் P R T C மேலாளரிடம் கேட்டும் எந்தவித பதிலும் இல்லை. இதனால் அதிருப்தியடைந்த அவர் இன்று கையில் பெட்ரோல் பாட்டிலுடன் P R T C அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்றார். அப்போது அங்கிருந்த ஊழியர்கள் பெட்ரோல் பாட்டிலை பிடுங்கி அப்புறப்படுத்தினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேலாண் இயக்குனர் கலியபெருமாளிடம் தீக்குளிக்க முயன்ற ஓட்டுநர் சத்யநாராயணன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசியவர், கடந்த இரண்டு மாதம் சம்பளம் இல்லாமல் குடும்பம் கஷ்டப்பட்டு வருவதாகவும், பள்ளியில் பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் கூட செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக எனக்கு சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என மேலாண் இயக்குநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து அவரை சமாதானப்படுத்திய மேலாண் இயக்குனர் கலியபெருமாள் இன்னும் ஒரு வார காலத்தில் சம்பளம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து அவர் சமாதானமாகி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். P R T C போக்குவரத்து கழகத்தில் இரண்டு மாதம் சம்பளம் இல்லை என்று திடீரென ஓட்டுநர் பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வில்லியனூர் தென்கோபுர வீதியில் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் ஆர் முத்தரசன் பிரச்சாரம் செய்தார். வில்லியனூர் தென்கோபுர வீதியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் ஆர் முத்தரசன் பிரச்சாரம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி, தொகுதி செயலாளர் பெஞ்சமின், துணை செயலாளர் பெருமாள், பொருளாளர் கோவிந்தராஜ், விவசாய தொழிலாளர் சங்க மாநில தலைவர் பாலகிருஷ்ணன், மாநில குழு உறுப்பினர்கள் ராமமூர்த்தி, பெருமாள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா, தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கந்தசாமி, பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜான் பாஷா, ஐயூப், முருகன், ரீட்டா, ராணி, ரவிச்சந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், தொகுதி செயலாளர் தமிழ்வளவன், இளந்தமிழன், இன்பத்தமிழன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா நேற்று மாலை நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் மகா கணபதி ஹோமம் நடைபெற்று யாதவ நாயுடு மரபினர் உற்சவத்தில் நேற்று மாலை அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பலவிதமான திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி கரகம் ஜோடிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்று ஆலயம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து இவ்வாலயத்தில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் நான்கு மாட வீதிகளில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய திருக்கோவில் நிர்வாக அலுவலர், ஆலய அர்ச்சகர், உற்சவத்தாரர் மற்றும் வில்லியனூர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். மங்கலம் தொகுதியில் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். மங்கலம் தொகுதியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தனது ஆதரவாளர்களுடன் கணுவாப்பேட்டை பகுதியில் வீடு வீடாக சென்று வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருது பாண்டியன் தலைமையில் இந்திய கூட்டணி கட்சியினர் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வாகன பிரச்சாரங்களும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருதுபாண்டியன் தலைமையில் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம், கணேஷ் நகர் உட்பட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று காங்கிரஸ் அரசின் சாதனைகளை மக்களிடம் எடுத்து கூறி கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் நிர்வாகிகள் செந்தில், நாராயணன், லொத்தி ஜேம்ஸ், சித்தானந்தம், சுரேஷ் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட ஜமீன்தார் கார்டன் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் நிர்வாகிகள் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட ஜமீன்தார் கார்டன், மாரியம்மன் கோவில் வீதி, குபேர் பாடசாலை, மாரியம்மன் கோவில் பின்புறம் ஆகிய பகுதிகளில் சுமார் முன்னூறு வீடுகளுக்கு மேல் சென்று தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் பன்னீர் மற்றும் நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த் பாஸ்கர், ராஜ்பவன் தொகுதியின் நிர்வாகிகளான கதிரவன், மஞ்சினி, முருகன், முத்துக்குமார், பிரகாஷ், ராகுல், ஹரிஷ் மற்றும் வள்ளி என்ற பச்சையம்மா, மாலதி, பாக்கியா, உமா, மகேஸ்வரி, சோசிலா மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து மலர் தூவியும் பொன்னாடை போற்றியும் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிளையின் நிர்வாகிகளான சதீஷ்குமார், லாவண்யா, தமிழரசி, கணேசன், பூங்கோதை, வித்யா, சாந்தி, சரவணன் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து மக்கள் தலைவர் ப கண்ணன் பாணியில் வீடு வீடாக வாக்கு சேகரித்த அவரது மகன் விக்னேஷ் கண்ணன் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு மக்கள் தலைவர் ப கண்ணன் அவர்களின் மகன் விக்னேஷ் கண்ணன் ஆதரவு தெரிவித்து மாநிலம் முழுவதும் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு வாக்கு சேகரிக்க சென்ற விக்னேஷ் கண்ணன் தனது தந்தை மக்கள் தலைவர் ப கண்ணன் பாணியில் முதியவர்களுக்கும் தனக்கு சால்வை அணிவித்த ஆதரவாளர்களுக்கும் சால்வை அணிவித்தும் கட்டி அணைத்தும் அவரை போன்று உறவுகளை சொல்லி கூறி வாக்கு சேகரித்தது அங்குள்ள மக்கள் தலைவர் ப கண்ணன் ஆதரவாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் தேர்தல் பரப்புரை செய்யப்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ், திமுக உட்பட கூட்டணி கட்சியினர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பது மற்றும் திறந்த வெளியில் பிரச்சாரம் செய்வது என தொடர்ந்து வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி நெல்லித்தோப்பு பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் வேட்பாளர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் பொதுமக்களிடம் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியின் சாதனைகளையும் தற்பொழுது ஆளும் மத்திய மாநில அரசின் மக்கள் விரோத செயல்கள் குறித்தும் எடுத்துக் கூறி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பழனி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம், நெல்லித்தோப்பு தொகுதி திமுக பொறுப்பாளர் கார்த்திகேயன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து தட்டாஞ்சாவடி தொகுதி முழுவதும் தேர்தல் பொறுப்பாளர் சுத்துக்கேணி பாஸ்கர் தலைமையில் தீவிர பிரச்சாரம் செய்யப்பட்டது. புதுச்சேரியில் அதிமுக சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் கோ தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பு மற்றும் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி தட்டாஞ்சாவடி தொகுதியில் தேர்தல் பொறுப்பாளர் சுத்துக்கேணி பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் பேசிய அன்பழகன், மாநில மக்களுக்கு ஒரு சில நலத்திட்ட உதவிகள் வழங்குவது மட்டும் அரசின் சாதனை இல்லை, மாநில வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். தட்டாஞ்சாவடி தொகுதியை பொறுத்தவரை முதலமைச்சர் அவ்வப்போது தேர்ந்தெடுக்கும் நட்சத்திர தொகுதியாகும். ஆனாலும் இந்த தொகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்த இளைஞருக்கும் வேலைவாய்ப்பு உருவாக்கி தரவில்லை. மாறாக இந்த தொகுதியில் உள்ள தொழிற்பேட்டையில் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலையின்றி தவிக்கின்றனர். அது மட்டுமின்றி இந்திய அளவில் பல திட்டங்கள் செயல்படுத்தாத ஆட்சி பாஜக கூட்டணி ஆட்சி. ரேஷன் கடை இல்லாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மட்டும்தான். எனவே அனைவரும் இந்த முறை அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழாவில் பள்ளியில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டப்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை இயக்குநர் ராஜலட்சுமி, நந்தினி, நவீன் தியாகு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் பாஷிங்கம் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் இதில் எல் அட்லியர் நிர்வாக இயக்குனர் சில்வைன் ஆகியோர் சிறப்புரையாற்றி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். ஆல்பா ஆர்த்தோ கிளினிக்கின் இயக்குனர் நவீன் தியாகு, முன்னாள் ஆல்பா பள்ளி மாணவி டாக்டர் விஜய வினோதினி பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கும், நீட் தேர்வில் முதலிடம் பெற்று பல்வேறு மருத்துவ பிரிவில் இடம்பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். ஆண்டு விழாவில் ஆல்பா பள்ளி மாணவ மாணவியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியில் ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் நவீன் தியாகு நன்றி உரை வழங்கினார். இதில் திரளான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.